Tamil Nadu doctor J Jayalalithaa மீன்வள பல்கலைக்கழகம் 2012 ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய முக்கியமான நோக்கம் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்கம். இதில் மீன்வளம் சார்ந்த படிப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 6 4 வருட படிப்புகளும் 3 3 வருட படிப்புகளும் பல்கலைக்கழகத்தால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதில் BFSc bachelor of fisheries science என்பது 4 வருட படிப்பாகும். இதை தவிர பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி பயோடெக்னாலஜி என்ற அட்மிஷன், அதிலையும் அட்மிஷன் நடைபெறுகிறது. பிடெக் ஃபுட் டெக்னாலஜி, அடுத்ததாக BTech fisheries engineering, BTech energy and environmental engineering, BBA fisheries enterprise management என்ற படிப்புகள் இங்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர 3 வருட படிப்புகளாக பிஓ வொக்கேஷனல் ப்ரோக்ராம் உயிர் மீன் வளர்ப்பிலும் மீன் பதனப்படுத்தலிலும் மீன் பிடித்தலிலும் 3 வருட படிப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள வேலைவாய்ப்புகளை பற்றி பார்த்தோமானால் இவர்களுக்கெல்லாம் மீன்வள துறையில் ஆய்வாளர்களாகவும் உதவி இயக்குநர்களாகவும் வேலைவாய்ப்புகள் இருக்கின்றது. இது மட்டுமில்லாமல் பல்கலைக்கழகத்திலும் கல்லூரிகளிலும், அதாவது மீன்வளம் சார்ந்த பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்களாக பணிபுரியலாம். மேலும் மத்திய அரசு சார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் அங்குள்ள ஆராய்ச்சி நிறுவனங்களில் இவர்கள் ஆராய்ச்சியாளர்களாக பணிபுரிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இதை தவிர அவர்கள் எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமும் எழுத முடியும். இதை மட்டுமல்லாமல் பிரைவேட்டில் பார்த்தோம் என்று சொன்னோம்னால் இறால் நிறுவனங்கள், மீன் நிறுவனங்கள், மீன் பண்ணைகள், இறால் பண்ணைகள் ஆகியவற்றில் இவர்கள் வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்களுக்காக குறைந்தது மாத சம்பளமாக 25,000 முதல் 40,000 வரை மாத சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரைவேட் நிறுவனங்களில் இருக்கிறது. இதே அவர்கள் கவர்மெண்ட் நிறுவனங்களில் அவர்களுக்கு 60,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கின்றது. மேலும் இவர்கள் வெளிநாடுகளில் சென்று அங்கும் பணிபுரிய முடியும். வெளிநாடுகளில் சேர்ந்து முதுநிலை படிப்புகளை, மேல் படிப்புகளும் படிக்கலாம். அதாவது MFSC போன்ற படிப்புகள், மேலும் PhD போன்ற படிப்புகளும் இவர்களால் அங்கு சேர்ந்து படிக்க முடியும். இவ்வாறு பல்வேறு வாய்ப்புகள் உள்ள மீன்வள சார்ந்த படிப்புகள் இப்பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்பட்டு வருகிறது. இப்பல்கலைக்கழகத்தினுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன், அதாவது தமிழ்நாடு வேளாண்மை அறிவியல் பல்கலைக்கழகத்தோடு சார்ந்து தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் இணைந்து அட்மிஷன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அட்மிஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மாதம் வரை நீடிக்கும். இந்த ஒரு மாத காலத்தில் அவர்கள் Tamil Nadu TNAU என்ற வெப்சைட்டின் மூலமாகவோ அல்லது TNJF என்ற வெப்சைட் மூலமாக சென்று அங்கு UG admission என்ற இடத்தில் கிளிக் செய்து அதன் மூலியமாக தங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன்களை அவர்கள் சமர்ப்பிக்கலாம். இதற்கு ஆன படிப்புகள் பார்த்தோம்னால் +2 படித்தவர்கள் வந்து கணக்கு, இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் படித்தவர்கள் வந்து இதற்கான விண்ணப்பிக்கலாம். மேலும் இயற்பியல், வேதியியல், உயிரியல், மேலும் கணக்கு அல்லது கணினி பாடங்கள் அல்லது உயிரியல் தொழில்நுட்பவியல், பயோடெக்னாலஜி, மைக்ரோபயாலஜி, இன்ஃபர்மேஷன் ப்ராக்டிசஸ் போன்ற படிப்புகள் படித்தவர்களும் இந்த மீன்வளம் சார்ந்த படிப்புகளில் விண்ணப்பிக்கலாம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.